மாகாணத்தினுடைய செயற்பாடுகளை பொறுத்தளவிலே குறிப்பாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பொழுது அவர்கள் இரு விடயங்களை குறித்திருந்தார்கள்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் வடமாகாண அலுவலர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு வடமாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நேற்று
குறிப்பாக தங்களுடைய
டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஒவ்வொரு வருஷமும் ஊழல் சம்பந்தமாக
நடைபெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் கலந்து கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை வழங்கியதுடன் அரசாங்க அலுவலர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
வந்தவன் நீங்கள் அதை இதை இனிமேல் மாகாண சபையில தவிர்த்துக் கொள்ள சொல்லி நீங்கள் சொன்னீங்க. இது நாங்களும் நிறைய சந்தர்ப்பங்களை யோசிக்கிறாங்க. நாங்களும் நிறைய சந்தர்ப்பங்களை யோசிக்கிறது. இப்ப நானும்.
எங்கண்ட நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம். உடனே அந்த மக்களுடைய சேவைகளை எவ்வளோ விரைவாக செய்கிறோம், மற்றது எவ்வளோ அன்பாக செய்கிறோம், அது என்றதான் அதில் மிக முக்கியம். எவ்வளோ விரைவாக செய்கிறோம்ன்றதில் இது அதை நாங்கள் முதல் மாற்றினாலே எல்லாத்தையும் கொண்டெல்லாம் உடனடியாக. ஆகவே இதை முக்கியமாக செய்ய வேண்டியது நாங்கள் விரைவாக செய்ய வேண்டும். நாங்களே அதுக்கு பார்த்து கொண்டிருக்கணும், அது செய்யலாது இது செய்யலாது என்று. அவை உடனடியாக செய்கிறதுக்கு அவை இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகவும் எங்களுடைய வடக்கு மாகாணம் அது எல்லாவற்றிலும் முன்னணியிலிருந்து செயல்படுத்துறதுக்கு எல்லாரும் ஒத்துழைத்து நாங்கள் செய்ய முடியும். செய்ய முடியாத எதுவும் இல்லை.